கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வாட்டர் டேங்க் சாலையில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வைத்து வருமான வரித்துறை சார்பில் நடத்திய வரி செலுத்துவோர் அவுட்ரீச் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் உரையாற்றிய மதுரை மண்டலத்தின் வருமான வரி வசூல் ஒரு சதவிகிதம் மட்டுமே மேம்பட்டுள்ளது, வரி வசூலில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என வருமான வரித்துறை முதன்மை ஆணையர் டி வசந்தன் தெரிவித்தார். மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டில் மொத்தம் அறுபத்து ஓரு லட்சம் பான் கார்டுகள் இருந்ததாகவும், ஆனால் எட்டு புள்ளி ஒன்று எட்டு லட்சம் பேர் மட்டுமே வரி கணக்கு தாக்கல் செய்துள்ளதாகவும் வசந்தன் கூறினார். இந்தியா முழுவதும் மொத்த வருவாய் வசூல் பதினெட்டு சதவிகிதம் குறைந்தாலும் மதுரை மண்டலத்தின் வசூல் ஒரு சதவிகிதம் மட்டுமே அதிகரித்துள்ளது. எனவே வரி வசூலில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் மொத்தம் நான்கு லட்சத்து எண்பத்து ஆறாயிரத்து எழுநூற்று ஏழு பான் கார்டுகள் இருந்தன. ஆனால் எழுபத்தெட்டாயிரத்து நூற்று தொன்னூறு பேர் மட்டுமே தங்கள் தகவல் தொழில்நுட்ப கணக்கை தாக்கல் செய்துள்ளனர். இது மொத்த பான் கார்டு வைத்திருப்பவர்களில் பதினாறு சதவிகிதம் மட்டுமே. எனவே தகுதியான நபர்கள் அனைவரும் ரிட்டர்ன் தாக்கல் செய்ய வேண்டும். நம் நாட்டில் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஐந்து சதவிகிதம் ரிட்டர்ன்கள் மட்டுமே ஆய்வுக்கு எடுத்துக் கொள்ளப்படுகின்றன. மீதமுள்ள தொன்னூற்று ஒன்பது புள்ளி ஏழு ஐந்து சதவிகிதம் மக்கள் மீதான நம்பிக்கையின் காரணமாக எந்த ஆய்வும் இன்றி செயலாக்கப்படுகிறது. எனவே பான் கார்டு வைத்திருப்பவர்கள் வருமான வரி செலுத்த முன்வர வேண்டும். இது நாட்டின் அபிவிருத்திக்கு பயனுள்ளதாக அமையும் என வசந்தன் மேலும் தெரிவித்தார். தலைமை ஆணையர் சஞ்சய் ராய் தனது உரையில் வருமான வரித்துறையின் வரி செலுத்துவோர் சாசனத்தின்படி வரி செலுத்துவோரின் குறைகள் குறிப்பிட்ட காலத்திற்குள் நிவர்த்தி செய்யப்பட்டதாக கூறினார். மேலும் வருமான வரி செலுத்தியவர்கள் அதை முறையாக கணக்கிட்டு உரிய நேரத்தில் திருப்பி செலுத்த வேண்டும். சில்லறை முதலீட்டாளர்கள் பங்குச்சந்தையில் ரூபாய் பதினெட்டு ஆயிரம் கோடி முதலீடு செய்திருந்தாலும் அதற்கு ஏற்றவாறு வரி செலுத்தவில்லை. இந்தியாவில் முப்பத்து நான்கு லட்சத்திற்கும் அதிகமான டிமேட் கணக்குகள் இருந்தாலும் வருமான வரி செலுத்துவோர் எண்ணிக்கை குறைவாக இருப்பது கவலை அளிக்கிறது என்றார். இந்நிகழ்ச்சியை பி எஸ் வேணுகுமார், வருமான வரி அலுவலர் நாகர்கோவில் மற்றும் நாகர்கோவில் பட்டய கணக்காளர்கள் சங்கம், நாகர்கோவில் வரி பயிற்சியாளர்கள், இணைய பதிவாளர் கூட்டுறவு சங்கங்கள், கன்னியாகுமரி மாவட்ட விநியோகஸ்தர்கள் சங்கம், வணிகர் சங்கத்தைச் சேர்ந்த பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த அலுவலக பணியாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள், சங்கத்தின் பேரமைப்பு, இந்திய மருத்துவ சங்கம், கன்னியாகுமரி லாட்ஜ் உரிமையாளர்கள் சங்கம், கன்னியாகுமரி மாவட்ட ஜவுளி சங்கம், கன்னியாகுமரி மாவட்ட ஜவுளி சங்கம் மற்றும் கன்னியாகுமரி மாவட்ட மீன்பிடி உற்பத்தியாளர்கள் முன்னேற்ற சங்கம் ஆகியவை பங்கேற்றன.
டிபார்ட்மெண்ட்டுடைய அவுட்ரீச் ப்ரோக்ராம் வந்து என்னுடைய சென்ட்ரல் ஆக்ஷன் பிளானுடைய பாலிசி படி நாங்கள் மக்களை வந்து பார்த்து அவங்களுடைய இன்கம் டேக்ஸ் சம்மந்தமாக அவங்களுடைய கிரீவன்ஸ் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து நாங்கள் ரிசால்வ் பண்ணுறோம். மோரோவர் எங்களுடைய ரீஜனில் வந்து உள்ள கலெக்ஷன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லி அந்த அளவுக்கு இங்கே உள்ள லோக்கல் மக்களை வந்து டேக்ஸ் பே பண்ண சொல்கிறோம். உதாரணத்துக்காண்டி நாங்கள் சொன்னது வந்து ஆல் இந்தியா ஆவரேஜில் வந்து எங்களுடைய க்ரோத் ரேட் வந்து எயிட்டீன் பர்சன்டேஜ் இருக்குது. ஆனால் நம்மளுடைய ரீஜனுடைய க்ரோத் ரேட் வந்து ஒன் பர்சன்ட் தான் இருக்கணும். அதனுடைய எங்களுடைய வேண்டுகோள் வந்து ஆல் இந்தியா ஆவரேஜ் மாதிரி நம்மளுடைய க்ரோத் ரேட் அதிகமாக இருக்குன்ட்டு எங்களுடைய வேண்டுகோள் ஒன்று. ரெண்டாவது, நாங்கள் வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து ஸ்க்ரூட்டினி செலெக்ஷன் வந்து only zero point two five percentage ரிட்டர்ன்ஸும் select பண்ணுறோம். அது ஆயிரம் ரிட்டர்னில் வந்து மூணு ரிட்டர்ன் தான் ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணுறோம். மீதி எல்லாம் நாங்கள் அப்படியே அக்செப்ட் பண்ணிடுறோம். அதனோட எங்களுடைய வேண்டுகோள் என்னென்னா, மக்கள் தானாக வந்து அவங்களுடைய டேக்ஸபிள் இன்கம் இருந்ததுன்னா அதை கட்டி அவங்க ரிட்டர்ன் ஃபைல் பண்ணி இன்கம் டேக்ஸ் பெனல்ட்டி ப்ராசிக்யூஷன் இதெல்லாம் தவிர்க்கலாம். ப்ளஸ் நம்மளுடைய நேஷன் பில்டிங் வந்து ஹெல்ப்பாக இருக்கும். அதே மாதிரி பேன் ஹோல்டர்ஸ், எங்களுடைய பேன் ஹோல்டர்ஸ் வந்து ஆல் ஓவர் இந்தியா வந்து கிட்டத்தட்ட அறுபத்தோரு கோடி பேன் கார்ட்ஸ் இருக்குது. ஆனால் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணது எயிட் பாயிண்ட் ஒன் க்ரோஸ். அதே மாதிரி நம்ம திருநெல்வேலி ரீஜனில் வந்து முப்பத்தி நாலு லட்சம் அப்ராக்சிமேட்லி ஒரு முப்பத்தி நாலு லட்சம் பேன் ஹோல்டர்ஸ் இருக்காங்க. அதில் ஆக்டிவ் பேன் ஹோல்டர்ஸ் வந்து ஆறு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரம் இருக்காங்க. ஆனால் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணது வந்து three lakh fifty three thousand தான் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணியிருக்காங்க. மொத்தம் பேனில் வந்து பத்து விழுக்காடு மக்கள் தான் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஆக்டிவ் பேனில் வந்து ஐம்பத்தோரு விழுக்காடு தான் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ எங்களுடைய ரிக்வஸ்ட் என்னென்னா, யார் யாருக்கு டேக்ஸபிள் இன்கம் இருக்கோ அவங்க எல்லாம் they should come forward. அவங்க வந்து முன் வந்து டேக்ஸையும் கட்டி ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும். அதை வந்து எங்களுடைய மெசேஜ். மற்றபடி மக்களுடைய என்னென்ன கிரீவன்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சு அதை நாங்கள் வந்து ரிசால்வ் பண்ணுறோம். எங்களுடைய ஜூரிஸ்டிக்ஷனில் மதுரை பிசிஐடி மதுரை சார்ஜ் வந்து இருபது டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. அந்த ஜூரிஸ்டிக்ஷனில் வந்து அந்த ம அந்த ஜூரிஸ்டிக்ஷனில் அசோசியேஷனுக்கு டேக்ஸ் பே ஏதாவது டிஃபிகல்ட் இருந்ததுன்னா எங்களுடைய அணுகியாச்சுன்னா நாங்கள் வந்து அவங்களுடைய ரிசா அவங்களுடைய கிரீவன்ஸ் எல்லாம் அது ஏழு ரிசால்வ் பண்ணி கொடுக்குறோம்.
டேக்ஸ் ஒழுங்காக கட்டக்கூடியவங்களுக்கு என்ன கூடுதலாக ஏதாவது பண்ணுறீங்களா? கூட்டு மாதிரி ஏதாவது
டேக்ஸு அதிகமாக கட்டுறவங்களுக்கு வந்து இல்லை, நாங்கள் வந்து அப்பப்போ வந்து அவங்களுக்கு ஒரு அவார்டெல்லாம் வச்சு golden award, silver award, platinum award அவங்களுக்கு கௌரவிக்கிறோம் ஒன்று.
ஒழுங்காக கட்ட.
ரெண்டாவது வந்து பாஸ்போர்ட்டெல்லாம் இசிஎன்ஆர்னு ஒரு ஃபெசிலிட்டி இருக்குது. அதுக்கப்புறம் டேக்ஸ் கட்டுறவங்களுக்கு வந்து இப்போ லோன் எல்லாம் அவைல் பண்ணணும்னா அவங்களுக்கு வந்து இன்கம் டேக்ஸ் ரிட்டர்னுடைய காப்பீஸ் ப்ளஸ் அசஸ்மெண்ட் ஆர்டர்லாம் கேட்டு அவங்களுடைய அதிகமாக லோன் கொடுக்குறாங்க. அப்புறம் இப்போ எங்களுக்கு பேன் வந்து எல்லா ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷனுடைய நிறைய financial transaction PAN linked full data எங்களுக்கு இருக்குது. அதனால் டேக்ஸபிள் இன்கம் இருந்து ரிட்டர்ன் ஃபைல் பண்ணாதவங்களுக்கெல்லாம் நாங்கள் ஒன் ஃபார்ட்டி எயிட் மாதிரி நோட்டீஸ் அனுப்பி அந்த ரிட்டர்னை போட சொல்லி டேக்ஸ் வச்சுக்கிறோம். அதனால் டேக்ஸு கட்டாதவங்களை வந்து பழைய காலம் மாதிரி விட போகிறதில்ல. It's only question of time. சீக்கிரத்தில் அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பி டேக்ஸ் கட்ட வச்சிடறோம். அதனால் எங்களுடைய வேண்டுகோள் என்னென்னா, யார் யாருக்கு டேக்ஸபிள் இன்கம் இருக்கோ அவங்க வந்து டேக்ஸ் கட்டினாங்கன்னா நல்லது.
Okay, okay.
தமிழ்நாடு டேக்ஸ் இப்போ கூடி இருக்கா? தமிழ்நாட்டு டேக்ஸ் கூடி இருக்கா அப்படி?
தமிழ்நாடுல வந்து ஆல் இந்தியா லெவலில் நான் ஏற்கனவே சொன்னேன், எயிட்டீன் பர்சன்ட் க்ரோத் ரேட். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் வந்து ஆல் ஓவர் இந்தியாவுக்கு வந்து செவன்டீன் பாயிண்ட் செவன் ஜீரோ, அதாவது பதினெட்டு பர்சன்ட் க்ரோத் ரேட் இருக்குது. சரிங்களா? மதுரை ரீஜன், அதாவது இருபது டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. Madurai all southern districts, central districts, extending up to Trichy, Thanjavur, இதெல்லாம் பார்த்தா இருபது டிஸ்ட்ரிக்ட்ஸு பார்த்தீங்கன்னா க்ரோத் ரேட் வந்து ரொம்ப குறவு, ஒரு பர்சன்ட் தான் க்ரோத் ரேட் இருக்குது. ஆனால் ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து எயிட்டீன் பர்சன்ட் இருக்குது, ஆல் ஓவர் தமிழ்நாடுல நைன்டீன் பர்சன்ட் இருக்குது. So Madurai region, P C A P Madurai region வந்து இருபது டிஸ்ட்ரிக்டில் வந்து க்ரோத் ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனோட எகைன் உங்களோட ரிக்வஸ்ட் என்னென்னா, மக்கள் வந்து தானாக வந்து முன் வந்து அவங்களுக்கு டேக்ஸபிள் இன்கம் வந்து கட்டணும்னு உங்களுக்கு வேண்டுகோள்.